ஓ அந்த அந்த குழந்தைக்கு வந்து அந்த பொருள் பிடிச்சிருக்கு அப்படின்னோடனே அந்த குழந்த வந்து அந்த பொருளில் கை வைக்கும் பொழுது அந்த அவருடைய அந்த குழந்தையுடைய அப்பா என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைய வந்துட்டு அதை வாங்காத அப்படின்னு கையை வந்து எடுக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பொருளை வந்து நம்மளுக்கு காசே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அந்த குழந்தைக்கு நம்ம வந்து சும்மா கொடுத்துருவோம், ஃப்ரீயாக கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுக்கும் பொழுது கூட அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி குழந்தைகிட்ட கொடுத்துட்டாங்களே அதுக்கான பொருளுக்கான காசை வந்து நம்ம கொடுத்துருவோமே அப்படின்ற எண்ணங்கள்லாம் இல்லை. அதாவது திரும்பி அதாவது திரும்பி அந்த குழந்தைகிட்டேருந்து அந்த குழந்தைக்கே அந்த விருப்பம் இருந்து அந்த குழந்தை வச்சுக்கிருச்சு அந்த பொருளை. ஆனால் அந்த குழந்தைகிட்டேருந்து திரும்பி பிடுங்கி திருப்பி வந்து அந்த பொருளை கொண்டாந்து அவங்கள்ட்ட கொடுக்கணும் அப்படின்றது பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம மனநிலைமை வந்து இருந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். அப்போ எப்போ ஏற்பட்ட ஒரு மனநிலை, ஒரு கஷ்டத்தில் இருக்கிற பொண்ணு கூட இரக்கப்பட்டு சரி சும்மா ஒரு பொருளை கொடுத்துட்டு போயிடுவோம், குழந்தை கேட்குது ஆசைப்படுது அப்படின்ட்டு கொடுத்துட்டு போனால் அந்த குழந்தைகிட்டையும் அந்த பொருள் இருக்கக்கூடாதான். அதை கொடுத்து நம்ம காசும் கொடுக்கல, சும்மா கிடச்ச பொருள் எதுக்கு அதை திருப்பி கொடுத்துருவோமே அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் இதை வந்து அந்த குழந்தைகிட்டையும் இருக்கக்கூடாதாம். அப்போ தீ இதில் நம்ம என்ன தெரியுது, காசு காசும் கொடுக்க முடியாது, அந்த குழந்தைக்கு ஃப்ரீயாக கொடுத்தாலும் அது வேணாம் நீங்கள் வச்சுக்கோங்க, அந்த குழந்தையோட விருப்பத்தையும் வந்து அந்த கஷ்டப்படுத்துறீங்க. இப்போ எவ்வளோ பெரிய கொடு கொடுமையான ஒரு விஷயம் இது. அப்போ பாருங்கள், இப்போ அது மனம் கலங்கி அழுகுது அது. அப்போ பார்க்கும்பொழுது எப்படி கஷ்டமாக இருக்குமா இருக்காதா அவங்களுக்குலாம்? அப்போ நீங்களாம் எதுக்கு ஒரு குழந்தைய பெற்று வளர்த்து அதுக்கான விருப்பத்தை உங்களுக்கான உங்கள் விருப்பத்தை உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வழங்க முடியலை, கொடுக்க முடியலை அப்படின்னா உங்களுக்கெல்லாம் எதுக்கு குழந்த, எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றதும் தெரியலை. நிறையா பேர் இந்த கஷ்டத்தை வந்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல பரவாயில்ல அந்த குழந்தைக்காண்டி நம்ம ஒரு விஷயத்த பண்ணுவோம் அப்படின்னு இறங்கி ஒரு விஷயத்த பண்ணாலும் கூட அதை வந்துட்டு திரும்பி வந்துட்டு அதை வேணாம் அப்படின்னு கொடுத்துட்டு அந்த குழந்தையோட மனசையும் வந்து கஷ்டப்படுத்திட்டு எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றது தான் இன்றைக்கி நிறையா பெற்றோர்கள்ட்ட இருக்கக்கூடிய கேவலமான ஒரு புத்தியாக இருக்குது.